Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோ பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ப்ரெக்னன்சி ஸ்டோரிக்கு தான் நான் வந்து பார்த்திங்கன்னா நான் ப்ரெக்னென்ட் ஆகிட்டேன் இத்தனை வருஷம் கழிச்சு அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து பெரிய கமெண்ட் வந்து லென்த்தியாக நான் என்னெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்கேன் அப்படின்னு நிறைய பேர் எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம பார்த்துருப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னன்சி ஸ்டோரி கிடையாது. ஒரு சிஸ்டர் வந்து பார்த்திங்கன்னா பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆக்கியிருக்காங்க. அதுக்கு அவ்வளோ ஹாப்பியாக அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரைட் அப் பண்ணி அவங்களோட என்னெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னு போட்டு இதை கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள், என்ன மாதிரி இருக்கவங்களுக்கு நிறைய பேருக்கு இது வந்து ஹெல்ப்பாக இருக்கும், மோட்டிவேட்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு காரணம் கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் இயர்ஸாக வந்து அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா Irregular periods வந்து இருந்திருக்கு. ஃபிஃப்டீன் இயர்ஸாக நானும் ஹாஸ்பிட்டலில் நிறைய டேப்லெட்ஸ் போட்டு பார்த்துட்டேன், என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன் சிஸ்டர், எனக்கு பீரியட்ஸ் ஒழுங்காகவே வராது. இப்போ நான் இவ்வளோ சந்தோஷப்படுறேன் அப்படின்னா எனக்கு இப்போ இந்த நாலு மாதம் பீரியட்ஸ் வந்து எனக்கு வருதுன்றதே எனக்கு வந்து ஒரு ஹாப்பியாக இருக்குது. கண்டிப்பாக நான் சீக்கிரம் ப்ரெக்னெண்ட்டும் ஆயிடுவேன். அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மேரேஜ் ஆகி டென் இயர்ஸ் ஆயிருக்கு. இந்த Irregular periods already இருக்கிறனால அவங்களுக்கு டேப்லெட்ஸ் போட்டும் ட்ரீட்மெண்ட் எடுத்துமே பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகாமல் இருந்திருக்கு. இப்போ வந்து நம்ம ரெமிடிஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி கூடவே டாக்டர் கொடுக்குற டேப்லெட்டும் அவங்க எடுத்திருக்காங்க. ஏன்னா டேப்லெட் ஆல்ரெடி வெறும் டேப்லெட் போடும்போது அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ரெகுலர் ஆகலை. இப்போ டேப்லெட் கூடவே அவங்களுக்கு வந்து ரெமிடிஸும் எடுத்து இப்போ வந்து அவங்களுக்கு வந்து செட் ஆகிருக்கு. பீரியட்ஸ் வந்து இப்போ ரெகுலராக வருது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்றத சொல்லியிருக்காங்க. பீரியட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறையா பேருக்கு இந்த பிரச்சனை இருக்குது. நானே வந்து பார்த்திங்கன்னா எனக்கே வந்து நான் வந்து ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்தே எனக்கு வந்து பீரியட்ஸ் எல்லாம் ஒழுங்காகவே வந்ததே கிடையாது. வந்து சும்மா இஷ்டத்துக்கு வரும், ரெண்டு மாதம் மூணு மாதம் அந்த மாதிரி வரும். வரும்போதும் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நாளைக்கு பயங்கர ஹெவி பெயின் இருக்கும், ரொம்ப வலிக்கும். ஒரு அப்புறம் ஒரு நாலு அஞ்சு நாள் ஆறு நாள் வந்து ஒரு ஒன் வீக்குக்கு வந்து ப்ளீடிங் இருக்கும். ஏன்னா ரொம்ப நாளுக்கு அப்புறம் வரனால வந்து வரும். அதுக்கப்புறம் ரொம்ப அடிக்கடி வயிறு வலிக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னா அம்மா ஹாஸ்பிட்டலில் கூப்பிட்டு போயிட்டா காட்டுவாங்க, டாக்டர் அயன் டேப்லெட் இந்த மாதிரி கொடுப்பாங்க. அது ஒரு மூணு மாதம் போடுவேன், அப்போ கரெக்டாக வரும், அப்போ வயிறு வலிக்காது. அப்புறம் நம்ம லைஃப் லாங் போட முடியுமா, அப்புறம் அப்படியே விட்டுருவேன் நானும். ஸோ இந்த மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து குழந்தெல்லாம் எனக்கு வந்து எப்போ அந்த இது வந்துச்சு, அதை பற்றி நாலேஜ் வந்துச்சுன்னா எனக்கு ஃபஸ்ட்டு குழந்தெல்லாம் பிறந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு வந்து பீரியட்ஸ் எப்படி ரெகுலராக வச்சுக்கணும், என்ன மாதிரி பார்த்துக்கணும், எப்படி இருக்கணுன்றது எல்லாமே எனக்கு வந்து தெரிஞ்சிச்சு. ஸோ அதுக்கப்புறம் தான் நான் ஃபாலோ பண்ணி இப்போ டேப்லெட்டெல்லாம் போடுறதே கிடையாது. கரெக்டாக எனக்கு டான்னு வந்து வந்து வந்துடுது. மேக்ஸிமம் தேர்ட்டி ஃபைவ்ல எப்போயாவது தேர்ட்டி ஃபைவ் வந்து எனக்கு வராமல் இருக்கும். தேர்ட்டி ஃபைவ் எல்லாம் தாண்டுறதே கிடையாது. ஸோ பீரியட்ஸை ரெகுலர் ஆக்குறது ஒன்றும் குதிரை கொம்பு கிடையாது. நம்ம கரெக்டாக அதை பண்ணணும். அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணால் நம்மளால் ரெகுலர் ஆக்க முடியும். நிறைய பேர் பிசிஓடி irregular இருக்கவங்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறீங்க. அது எவ்வளோ கஷ்டம் பீரியட்ஸ் வராதது, அதுவும் குழந்தைக்காக எதிர்பார்த்துட்ருக்கோம். ரெகுலராகவே ஃபஸ்ட்டு வரலை, பீரியட்ஸை நம்ம ரெகுலர் ஆக்கணும், அதுக்கப்புறம் தான் நம்ம குழந்தை பெற்றுக்க முடியும் அப்படின்னு நிறையா பேர் கவலையில் இருப்பீங்க. அவங்க எல்லாத்துக்கும் கண்டிப்பாக இந்த ஒரு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும்.
அந்த சிஸ்டர் சொல்லியிருக்க போஸ்ட்டையும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். அவங்க என்னென்ன ரெமிடிஸ் எல்லாம் எடுத்தாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. Irregular பீரியட்ஸ்க்கு வந்து நிறைய இருக்குது, நிறைய இருக்குது. உங்களால் எது முடியுதோ நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். வெந்தய tea, clove water, seed cycling, கலர்ச்சிக்காய், தண்ணீர் வீட்டான் கிழங்கு, கருஞ்சீரகம், வெந்தயம், ஓமம், இலந்தை இலை, மலைவேம்பு, இந்த மாதிரி நிறைய நேச்சுரல் ரெமிடிஸ், நல்ல நல்ல ரெமிடிஸ் வந்து இருக்குது. சும்மா ஒரு பேச்சுக்கு நான் மென்ஷன் பண்ணல, எல்லாமே ரொம்ப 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 உங்களுக்கு வந்து நல்லது. Irregular periods இருக்கவங்களுக்கு உங்களுக்கு எது ஃபாலோ பண்ண முடியுதோ அது பண்ணுங்கள். நம்ம சேனலில் Irregular periods அப்படின்னே பிசிஓடி Irregular பீரியட்ஸ்னே ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதை ஓப்பன் பண்ணி பாருங்கள். எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டுமே உங்களுக்கு பெருசாக இருக்காது. உங்களுக்கு ரொம்ப நாள் கழித்து இப்போ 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 இந்த கலர்ச்சிக்காய் எடுக்கிறீங்க அப்படின்னா ரொம்ப நாள் பீரியட் வராமல் இருக்கவங்க எடுக்கும்போது உங்களுக்கு பீரியட்ஸ் வரலாம், கொஞ்சம் ஃபியூ டேஸ் ஹெவியாக வரலாம். அதுவும் ஒரு ஒன் வீக்குக்கு அப்புறமா வந்துச்சுன்னா நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம். இதெல்லாம் ரொம்ப ரேராக தான் வரும், ஒரு சேஃப்டிக்காக தான் நான் சொல்கிறேன். மற்றபடி இந்த வெந்தய tea, clove water, seed cycling இதெல்லாம் எந்த பிரச்சனையுமே உங்களுக்கு பண்ணாது. ஸோ அவங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணாங்க அப்படின்ற டிப்ஸையும் நான் உங்ககிட்ட காட்டுறேன். ப்ரே பண்ணுங்கள், நான் நினச்ச மாதிரியே வந்து எனக்கு வந்து பேபி வந்து நான் பெற்றுக்கணும் நேச்சுரலாக அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவ்வளோ நாள் Irregular periods இருந்திருக்கு, இப்போ பீரியட் ரெகுலர் ஆனதே ஒரு பாசிட்டிவ் சைன் தான். கண்டிப்பாக அடுத்து நீங்கள் நினைக்கிற அந்த இன்னொரு பாசிட்டிவான விஷயமும் சீக்கிரமாகவே நடக்கும். கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் ஆவீங்க. அவங்க என்னெல்லாம் ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்னா, நம்பர் ஒன் எடுத்தோடனே வெந்தய டீ தான் போட்டிருக்காங்க. நான் சொல்லும் போதும் ஃபஸ்ட்டு என்ன சொன்னேன், வெந்தய டீ தான். இப்போ நிறைய ரெமிடி சொல்லிகிட்டு இருந்தேன் இல்லை நேம்ஸ் மட்டும், அப்போ கூட நான் வெந்தய டீ சொன்னேன். ஏன்னா Irregular periods இருக்கவங்களுக்கு அது அவ்வளோ நல்லது. இப்போ நாளைக்கே எனக்கு Irregular periods ஆகிடுச்சுன்னா நான் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு நான் என்ன எடுப்பேன்னா வெந்தய டீ தான் எடுப்பேன். அவ்வளோ நல்ல ரெமிடி, அவ்வளோ ஆயிரக்கணக்கான பெண்களுக்கு அது ஹெல்ப் பண்ணியிருக்கு. நேச்சுரலாக அவங்க உடம்புல வந்து <clears throat> periods regular ஆகிறதுக்கு, உடம்புல இருக்க சர்க்கரையோட அளவை குறைக்கிறதுக்கு அது ரொம்ப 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 ஹெல்ப் பண்ணும். ப்ரோலாக்டின் ஹார்மோன் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு மட்டும் இந்த வெந்தய டீ எடுக்க வேணாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா க்ளோ வாட்டர் பதினஞ்சு நாள் எடுத்திருக்காங்க. கிராம்பு தண்ணீர் இதுவும் பார்த்திங்கன்னா எதுக்குன்னா பீரியட்ஸ் ரெகுலர் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ அந்த எல்ஹெச் ஹார்மோன்ற ஹார்மோன் தான் முக்கியமாக தேவை ஓவுலேஷன் ஆகிறதுக்கு. அந்த ஹார்மோனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு இந்த க்ளோ வாட்டர், கிராம்பு தண்ணீர் வந்து ஹெல்ப் பண்ணும். இந்த ரெமிடிஸ் எல்லாம் எப்படி எடுக்கணும்னு நான் நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட் தனியாகவே போட்டிருக்கேன். ஃப்ரீயாக இருக்கும்போது அந்த ரெமிடிஸை பற்றி தெரியாதவங்க வீடியோஸ் எல்லாம் ப்ளே பண்ணி ஃப்ரீயாக இருக்கும்போது ஒரு ஒன் வீக் உட்காந்து பொறுமையாக எல்லாத்தையும் பாருங்கள். ரெமிடிஸ் எல்லாம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லா வீடியோவையும் பார்த்துட்டு அடுத்த மாதம் கூட ஸ்டார்ட் பண்ணுங்கள், பிரச்சனை கிடையாது. அரைக்குறையாக தெரிஞ்சுட்டு ஸ்டார்ட் பண்ணாதீங்க. நம்பர் த்ரீ வந்து ஆம்லா நெல்லிக்காய் எடுத்திருக்காங்க. விட்டமின் சி இருக்கக்கூடிய ரொம்ப ரொம்ப நம்ம உடம்புக்கு தேவையான ஒரு சத்து. நமக்கு ப்ரெக்னென்ட் ஆகக்கூடிய பெண்களுக்கு, ப்ரெக்னென்ட் ஆக நினைக்கிற பெண்களுக்கு தேவையான சத்து அந்த நெல்லிக்காயில் வந்து இருக்குது. நெல்லிக்காய் டெய்லி ஒன்று சாப்பிட்லாம், இல்லைனா ஜூஸ் போட்டு எடுக்கலாம். இவங்க நெல்லிக்காய் எடுத்திருக்காங்க. நம்பர் ஃபோர் வந்து கொய்யா இல்லை மாதுளை, இதுவும் அதே தான். கொய்யாவில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோலிக்கும் நிறைய இருக்குது, விட்டமின்ஸும் நிறையா இருக்குது.
அதாவது தங்கம் லட்டு மாதிரி, அது வந்து கோல்டு லட்டுன்னு தான் சொல்லலாம். கொய்யாப்பழம் பெண்களுக்கு அவ்வளோ சத்து அதில் இருக்குது. அதாவது எங்கே கிடைச்சாலும் கொய்யாப்பழம் கிடைச்சா ஃப்ரெஷ் கொய்யாப்பழமோ இல்லை கொஞ்சம் வதங்கி இருந்தாலும் பரவாயில்ல, எங்கே கொய்யாப்பழம் கிடைக்குதோ எவ்வளோ வாங்க முடியுமோ வாங்கி எவ்வளோ சாப்பிட முடியுமோ சாப்பிடுங்க. அவ்வளோ நல்லது கொய்யாப்பழம் ப்ரெக்னெண்ட்டாக ட்ரை பண்ணுறவங்களுக்கு. அதுக்கப்புறம் மாதுளை, மாதுளையுமே பார்த்திங்கன்னா உங்கள் எல்லாருக்குமே தெரியும்ல, கர்ப்பப்பைக்கு நல்லது. அதுக்கப்புறம் வால்நட், பாதாம் ரெண்டும் ஊற வச்சு எடுத்திருக்காங்க. இந்த வால்நட் பாதாம் எதுக்குன்னா எக்கோட குவாலிட்டி அதிகரிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். சுற்றி சுற்றி பார்த்திங்கன்னா அந்த ஒரு அஞ்சாறு ஃபுட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணும் எக்கோட குவாலிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, எக்கு க்ரோத்துக்கு, ஓவுலேஷன் ஆகிறதுக்கு. அதில் இந்த வா பாதாம் அண்ட் வால்நட் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இது நாலு அது நாலு நைட்டு ஊற வச்சு காலையில் எழுந்திரிச்சு அந்த தண்ணியை ஊற்றிட்டு அந்த ஊற வச்சதை நம்ம சாப்பிட்ணும். வெறும் வயிற்றுலையும் சாப்பிட்லாம். இப்போ வெந்தய டீ எடுக்கிறவங்க வெந்தய டீ தான் வெறும் வயிற்றுல எடுக்கணும். அப்போ இது எப்போ எடுக்கலாம்னா ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். இந்த இந்த பாதாம், இந்த வால்நட், இந்த நட்ஸ் இதெல்லாம் வந்து வெறும் வயிறில் சாப்பிடணுன்னு அவசியம் கிடையாது. காலையில் மத்தியானம் கூட நீங்கள் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டெய்லியும் கீரை சாப்பிட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானதெல்லாம் இவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. கீரை, பச்சை காய்கறி, ஃபோலிக்கு, நட்டு எடுத்திருக்காங்க, குட்ஸ் ஃபேட்டு, கொய்யாப்பழம், நெல்லிக்காய் நல்லா ஹெல்த்தியானதாக எடுத்திருக்காங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வருஷம் கழித்து அவங்களுக்கு வந்து பீரியட்ஸ் ரெகுலர் ஆக்கியிருக்கிறது காரணம் அவங்களுக்கு தேவையான அந்த எக்கு க்ரோத் ஓவுலேஷனுக்கு தேவையான எல்லா ஊட்டச்சத்தையுமே அவங்க உடம்புக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வீக்லி ட்வைஸ் வந்து முளைக்கட்டிய பயிறு and chia seeds with water வந்து எடுத்திருக்காங்க. முளைக்கட்டிய பயிறு, பகை பயிறு வகைகள் எல்லாமே நல்லது தான். ஃபோலிக் நிறைய இருக்குது, ப்ரோட்டீன் நிறைய இருக்குது. அதில் முளைக்கட்டுனா இன்னும் கொஞ்சம் அதில் வந்து சத்து இருக்குது. அதுக்கப்புறம் சியா சீட்ஸு இவங்க வந்து கரெக்டாக நம்ம சேனலை வந்து ரெகுலராக பார்த்து ஃபாலோ பண்ணியிருக்காங்கன்றது தெரியுது. அடிக்கடி நான் சொல்கிற உணவுகள் எல்லாம் இவங்க எடுத்திருக்காங்க. கொய்யா, நெல்லிக்காய், பாதாம், சியா சீட்ஸ் இதெல்லாம் சொல்லிக்கிட்டே இருப்பேன். மனப்பாடமாக வந்து என்னை தூக்கத்துலேருந்து உசுப்பி ஒரு அஞ்சு ஃபுட்டு ஹெல்தி எக்கு க்ரோத்துக்கு சொல்லுமா ஓவுலேஷனுக்கு கேட்டால் அதில் கண்டிப்பாக சியா சீட்ஸ் இருக்கும். அவ்வளோ நல்லது. ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் அதில் இருக்குது. சியா சீட்ஸ் மஸ்ட் மஸ்ட்டாக நீங்கள் சாப்பிட வேண்டியது. இப்போ நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாதவங்களுக்கு ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் கம்மியாக கிடைக்கும். அப்போ அவங்கெல்லாம் வந்து இந்த சியா சீட்ஸை வந்து ரெகுலராக நீங்கள் எடுத்துக்கணும். கொஞ்சமாக ஒரு ஹாஃப் ஸ்பூன் தண்ணியில் கலந்து காலையில் இதை வந்து குடிக்கணும். அதுக்கப்புறம் டெ எனி பனானா டெய்லி வந்து எடுத்திருக்காங்க. வாழைப்பழமும் ஃபோலிக் நிறைய இருக்கக்கூடியது. என்ன பழம் வேணாலும் சாப்பிட்லாம். செவ்வாழைப்பழம், பச்சை வாழைப்பழம், இந்த வாழைப்பழம், அந்த செவ்வாழைப்பழம் ரொம்ப நல்லது. ஆனால் எல்லா வாழைப்பழமுமே நல்லது தான். அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃபிஃப்டீன் டேஸ் மட்டும் seed cycling, because after fifteen days progesterone tablet வந்து நான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது சீட் சைக்கிளிங் ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நம்ம சேனலை அவங்க தெளிவாக பார்த்தனால அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு சீட்ஸுன்றது நம்ம ஹார்மோன்ஸ்க்காக எடுக்கிறோம். ஆல்ரெடி அவங்க ப்ரொஜெஸ்ட்ரான் ஹார்மோன் டேப்லெட் எடுத்திருக்காங்க. அதனால அவங்க வந்து செகண்ட் ஆஃப் எள்ளு அண்டு சன்ஃப்ளவர் சீடை வந்து அவங்க எடுக்காமல் இருந்திருக்காங்க. இதே இது இப்போ நீங்கள் ப்ரொஜெஸ்ட்ரானுக்கு சாப்பிட்லன்னா Full cycle seed cycling follow பண்ணிங்கன்னா தான் அது உங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இப்போ சீட் சைக்கிளிங் ஃபாலோ பண்ண முடியாதவங்க, பிடிக்காதவங்க டெய்லி ஹாஃப் ஸ்பூன் எள்ளு மட்டும் எடுங்க போதும். மாதம் முப்பது நாளும் எடுக்கணும். அதுக்கப்புறம் வெஜிடபிள்ஸ் வந்து நிறையா சாப்பிட்டேன், ஒரு ஃபிஷ் வந்து சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மார்னிங் சன்னில் வந்து வாக்கிங் போனேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எதுக்கு? Vitamin D, natural vitamin D இருக்கக்கூடிய சோர்ஸ் வந்து சன்லைட் தான். அது படுறது வந்து உடம்புக்கு அவ்வளோ நல்லது விட்டமின் டி. அது வந்து புதிய கருமுட்டைகள் வளர்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். அதுக்கப்புறம் வாட்டர் ரெண்டுலேருந்து மூணு லிட்டர் வந்து குடிச்சிருக்காங்க. இது ரொம்ப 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 முக்கியமானது. உடம்புல ரத்த ஓட்டத்தை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு யூட்ரஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். அதாவது பெஸ்ட்டான டிப்ஸ் எல்லாமே ஃபாலோ பண்ணியிருக்காங்க. நம்ம சேனலை இவங்க ரெகுலராக ஃபாலோ பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இது கூடவே இன்னொன்று என்ன ஆட் பண்ணால் இன்னும் பெட்டர்னா ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி. ஸோ இது எல்லாமே ஃபாலோ பண்ணாலே போதும், பீரியட்ஸ் வந்து ரெகுலர் ஆகிடும். அவ்வளோ நிறைய அவங்க டைப் பண்ணி அனுப்பியிருந்தாங்க. நான் அவங்க சொ அவங்க ஃபஸ்ட்டு சொன்னது அவங்க டிப்ஸ் மட்டும் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நிறைய சொல்லியிருந்தாங்க, டேப்லெட்ஸ் போட்டு எனக்கு செட் ஆகலை, சித்தா போனேன் செட் ஆகலை எனக்கு, சித்தா போய் டேப்லெட்ஸ் போட்டு பீரியட்ஸ் வர ரெகுலராக்க ட்ரை பண்ணி பீரியட் ஆகி அதுக்கப்புறம் நிற்காம போய் என் ஹீமோக்ளோபின் கம்மியாகி நான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன். இப்போ தான் எனக்கு வந்து டாக்டர் கொடுக்குற டேப்லெட்டும் உங்கள் ரெமிடியும் சேர்த்து தான் எனக்கு ரெகுலர் ஆக்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. எனக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தது, நம்மளால் ஒருத்தவங்களுக்கு ஹெல்ப் ஆகிருக்கு அப்படின்றது. நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். மெயினாக நான் வந்து வீடியோவில் போட ஆரம்பித்ததுக்கு காரணமே என்னென்னா, இந்த பிசிஓ irregular பற்றி நிறைய பேருக்கு புரிதல் இல்லை. அது ஒரு பெரிய பிரச்சனைன்னு நினைக்கிறாங்க. நீர் கட்டினாலே என்னது கட்டியா அப்படின்னு பயப்படுறோம் நம்ம. ஸோ அதெல்லாம் கிடையாது. நம்ம ஓரளவு சின்ன சின்ன சேஞ்சஸ் பண்ணி நம்ம உடம்பு கரெக்டாக பார்த்துக்கிட்டாலே நம்ம உடம்புல இருக்கக்கூடியது அது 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 அதோட வேலையை பார்க்கும். ஸோ இதுக்காக தான் இந்த வீடியோ. அண்ட் இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.